வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தே வா. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தே வா.
வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். கவிதை சொல்லும் கதை ஊடாக மீண்டும் ஓர் கவிதை. இக்கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. அவர் ஒரு அற்புதமான கவிஞர், அற்புதமான ஒரு நல்ல குணம் படைத்த ஓர் கவிஞர். இந்த கவிதையை அவரது இந்த கவிதையை பதிவு செய்கின்ற போது, அதாவது இந்த கவிதையை பதிவு செய்கின்ற போது நான் பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன், சந்தோஷம் அடைகின்றேன். காரணம் என்னவென்றால் 2 மாதங்கள் கூட இல்லை அவர் எனக்கு கவிதை தரவழிக்கிட்டு. ஆனால் இந்த கவிதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்கின்றேன், இது 40வது கவிதை. அவருடைய கவிதையை நான் பதிவு செய்கின்றேன். இந்த 40வது கவிதையை பதிவு செய்கின்ற போது நான் பெரும் சந்தோஷம் அடைகின்றேன். 2 மாதத்துக்குள் 40 கவிதைகள் அற்புதமாக எழுதிய என் சகோதரி கவிஞர் திரேசா இந்திராணிக்கு நான் நன்றி சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்லுகின்றேன். அத்தோடு 40 கவிதையும் ஒரு இசையும் கதையும் எனக்கு எழுதி தந்திருக்கின்றார். அன்பு சகோதரி கவிஞரே, இன்னும் எழுதுங்கள், என்னை ஊக்குவியுங்கள், உங்களை நம்பியிருக்கின்றேன். நிச்சயமாக நீங்கள் எழுதும்போது எனக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கின்றது பதிவு செய்வதற்கு. அதனால் என்னையும் 4 பேருக்கு தெரிய வருகின்றது. ஆகவே நிச்சயமாக இன்னும் எழுதி எனக்கு தாருங்கள் என்று உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்லுகின்றேன். கவிதை வாழ்க்கை வாழ்வதற்கே. ஆக்கம் கனடாவில் இருந்து கவிஞர் சகோதரி திரேசா இந்திராணி. வாழ்க்கை ஒரு பந்தயம் அல்ல, நீங்கள் முதலிடம் பிடிப்பதற்கு. தூரம் தெரியாத நீண்ட பயணம் அது. மெல்ல ரசிப்போம் போகும் பாதையை, பயணம் இனிமையாகும், போகும் தூரம் தெரியாது. வாழ்க்கை ஒரு பந்தயம் அல்ல, நீங்கள் முதலிடம் பிடிப்பதற்கு. தூரம் தெரியாத நீண்ட பயணம் அது. மெல்ல ரசிப்போம் போகும் பாதையை, பயணம் இனிமையாக்கும், போகும் தூரம் தெரியாது. வீட்டுக்கு வீடு வாசற்படி போல ஒவ்வொரு வீட்டிலும் பிரச்சனை, கசப்பான வாழ்க்கை என்று கதற வேண்டாம். கசப்பும் ஒரு சுவைதான். இனிப்பாகவே இருந்தால் அதுவும் திகட்டிவிடும். பல்சுவை கலந்தால் அதில் ஒரு சுவை உண்டு.
வீட்டுக்கு வீடு வாசற்படி போல ஒவ்வொரு வீட்டிலும் பிரச்சனை, கசப்பான வாழ்க்கை என்று கதற வேண்டாம். கசப்பு ஒரு சுவைதான், இனிப்பாக இருந்தால் அதுவும் திகட்டிவிடும். பல் சுவை கலந்தால் அதிலும் ஒரு சுவை உண்டு. கடல் போல ஆசை வேண்டாம், கட்டுக்கடங்காத ஆசை அது. வறுமை என்று புலம்ப வேண்டாம். வானம் பொழிகிறது, பூமி நனைகிறது, வாழ வழி தேடுவோம். மற்றவர் போல வாழ்வது வாழ்க்கையல்ல, நாம் நாமாகவே வாழ்வதுதான் வாழ்க்கை. கடல் போல ஆசை வேண்டாம், கட்டுக்கடங்காத ஆசை அது. வறுமை என்று புலம்ப வேண்டாம். வானம் பொழிகிறது, பூமி நனைகிறது, வாழ வழி தேடுவோம். மற்றவர் போல வாழ்வது வாழ்க்கை அல்ல, நாம் நாமாகவே வாழ்வதுதான் வாழ்க்கை. நேற்று என்பது முடிந்த கதை, நாளை என்பது வருமோ தெரியாது. இன்று மட்டும் வாழ்வோம். இறைவனை அன்புடன் நினைத்து சவால்களை எதிர்கொள்வோம். வாருங்கள், வாழ்ந்து காட்டுவோம். நேற்று என்பது முடிந்த கதை, நாளை என்பது வருமோ தெரியாது. என்று மட்டும் வாழ்வோம். இறைவனை அன்புடன் நினைத்து சவால்களை எதிர்கொள்வோம். வாருங்கள், வாழ்ந்து காட்டுவோம். அற்புதமான கவிதை கவிஞர். இந்த 40வது கவிதையை அற்புதமாக எழுதியிருக்கிறீர்கள். எல்லா கவிதைகளுமே அற்புதம். இந்த 40வது கவிதையும் அற்புதம். சொல்ல வார்த்தைகள் இல்லை. நன்றி என் அன்பு சகோதரிக்கு சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் கவிதையோடு உங்களை சந்திக்கின்றேன். மற்றும் என் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு நான் இப்போது பிரிகிறேன். மீண்டும் சந்திப்பேன் என்ற ஒரு சின்ன நம்பிக்கையில் மீண்டும் சந்திப்போம். இது ஆர் மோகன்.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தே வா. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தே வா. பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும். பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம்.
கண்ணில் தெரியும் வண்ண பறவை கையில் கிடைத்தால் வாழலாம். கருத்தில் வளரும் காதல் எண்ணம் கனிந்து வந்தால் வாழலாம். கன்னி இளமை என்னை அணைத்தால் தன்னை மறந்தே வாழலாம். வாழச் சொன்னால் வாழ்கிறேன், மனமாயில்லை வாழ்வினில்.
ஆழக்கடலில் தோணி போலே அழைத்து சென்றால் வாழ்கிறேன்.
ஏரிக்கரையில் மரங்கள் சாட்சி,
ஏங்கி தவிக்கும் இதயம் சாட்சி,
துள்ளித் திரியும் மீன்கள் சாட்சி,
துடித்து நிற்கும் இளமை சாட்சி.
இருவர் வாழும் காலம் முழுதும் ஒருவராக வாழலாம்.
வாழ நினைத்தோம் வாழுவோம், வழியா இல்லை பூமியில். காதல் கடலில் தோணி போலே காலம் முழுதும் நீந்துவோம். வாழ நினைத்தோம் வாழுவோம், வழியா இல்லை பூமியில். காதல் கடலில் தோணி போலே காலம் முழுதும் நீந்துவோம்.